அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீங்கள் விளக்கம் கொடுத்துருப்பீங்க சாமி, நான் கவனிக்க தவறியிருப்பேன்.
சொல்லுமா. ஆமாம், சரி
ஆனால் இதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
சரி
ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், இவங்க 3 பேருக்கும் உள்ள வித்தியாசம், இவங்க 3 பேர்த்துக்கும் ஒவ்வொரு உதாரணம் எனக்கு தெரியணும் சாமி.
சரி. ம். ஞானிகள்னால் மனிதர்களோடு உலாவுறவங்கம்மா.
சரி,
மனிதர் கூட உலாவி மனிதருக்கு என்னென்ன நல்வழிகள் சொல்லணுமோ, கடவுள் அடையிறதுக்கு என்னென்ன வழி சொல்லணுமோ அவங்கெல்லாம் ஞானிகள்.
ஓகே.
சித்தர்கள்னால் மனிதர்களை விட்டு விலகி வாழ்ந்தவங்க, மனிதரோடு வாழ்ந்ததில்லை.
ஓ,
ஆனால் மனிதனுக்கு என்ன தேவை, எப்படி கடவுளை அடையணும்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டவங்க.
ம்
அவங்க மனிதரோட உறவாடுறவங்க இல்லை, மனிதனை விட்டு விலகி நிற்கிறவங்க. அவங்க வந்து காற்றோடவும் காற்றாக கலந்துருப்பாங்க. அவங்களுக்கு உடல் விழுவதில்லை. இப்போ ஞானிகளுக்கு வந்து ஆன்மாவையும் உயிர் ஜீவனையும் பதப்படுத்தினால் கூட உடல் விழுந்துடும். இப்போ விவேகானந்தருக்கு உடல் விழுந்தது, ராமகிருஷ்ணருக்கு உடல் விழுந்தது, ரமணருக்கு உடல் விழுந்தது, காஞ்சி பெரியவருக்கு உடல் விழுந்தது.
ம்
இவங்கெல்லாம் உடல் விழுந்தது மகான்கள்.
மகான்கள்.
ஆனால் உடல் விழுந்து போச்சு.
ம்.
சித்தர்களுக்கு வந்து உடல் விழாது, உடலும் உயிரும் ஒன்றா ஒன்றா கலந்துருவாங்க, காற்றோட காற்றாக கலப்பாங்க. அதனால தான் சித்தருக்கு ஈக்குவலாக வேறு யாரையுமே நம்ம ஒப்பிட முடியாது. ரெண்டாவது, சித்தர்கள் வந்து இங்கே வாழ்க்கை முறையை அவ்வளோ சொல்கிறதில்ல, வைத்தியத்தையும் தெய்வீகத்தையும் சொல்லிட்டு போனவங்க. அதனால் அதை அடையிறது தான் சித்தர்களுடைய வேலை. வேறு என்ன ஒன்றும் சந்தேகம்?
அதுதான், இதுதாம்மா சாமி. மற்றது எல்லா விளக்கமும் உங்களுக்கு உங்களோட அந்த சரம் பார்த்தால் பரம் பார்த்தால் சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்ங்கிற புஸ்தகத்தில் எல்லா விளக்கமும் இருக்குது.
ரொம்ப ஆமாம்மா, ஆமாம். அது ஏன்னா எதை எதையோ போட்டு கடவுள் வழிபாடுன்னு சொல்லி குழப்பி அவங்களுக்கு ஒன்றுமே புரியாமையே போயிடும்.
அதே மாதிரி
ஒரு புக்கு படித்து முடிஞ்சால் புரியாமையே போயிடுது. அதனால் அப்படி இருக்கக்கூடாது. சாதாரணமாக நீ நான் உட்காந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கணும். அது இலக்கணம் இலக்கியம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எழுதுனது தான் நம்ம புக்கெல்லாம். நம்ம புக்கு படிச்சீங்கன்னா பேசுகிற மாதிரி தான் இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்காது. அதனால் எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும், உணரணுன்றதுக்காக தான் அதை எழுதினேன். 4 புக்கு எழுதினேன், 2 இங்கிலீஷ் புக்கு எழுதிக்குது. அதை வாங்கி எல்லாரும் படித்து அதை அதனுடைய பொருள்கள் புரிஞ்சுக்கின்னு அந்த வழியில் பயணம் பண்ணால் அது ஒரு பெரும் புண்ணியமாக இருக்கும். அதனால தான் அதெல்லாம் எழுதியிருக்கிறோம்மா.
அதுதான், அது ஒரு தடவை படித்தா புரியாது சாமி, பல தடவை படிக்கணும், பல தடவை.
ஒரு தடவை படிக்கக்கூடாது எதையுமே. ஒரு தடவை படிச்சீங்கன்னா அது போகிற போக்கில் போயிடுவேன்.
ம்
அதை ரெண்டாவது வாட்டி படிக்கும்போது தான் அதனுடைய பொருள் புரியும்.
ம்.
அதனால் எந்த புக்கும், மௌனம் பேசுமா புக்கு கூட ரொம்ப மைனூட்டாக எழுதியிருப்பேன் அதை.
மௌனம் பேசணும். ஆமாம், புரியுது.
ஏன்னா இது வரைக்கும் யாரும் அவ்வளோ டீப்பாக போய் எழுதலை மௌனம் பேசுமான்றதில்.
ஆமாம்.
அதில் ரொம்ப டீப்பாகவே எழுதியிருப்பேன். மௌனம் பேசும், அது எப்போ பேசும், எப்படி பேசும், யாருக்கு பேசும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருப்பேன் அதில். அதனால் அந்த மாதிரி போகணும். அதில் போனீங்கன்னா தான் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை படிக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே விளங்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இருக்கும்மா.
நன்றி சாமி.
நன்றிம்மா.
மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இதன் அர்த்தம் ஒரு தடவை. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இதோட அர்த்தம் ஒரு தடவை சொல்லுங்க சார்.
போக போக பாடத்தை எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற?
நாலு வாங்கி.
4 தானே வாங்கிக்கிற. மொத்த பாடம் வாங்கும்போது அதை பற்றி புரியும். ஏன்னா ஒரு பொருள் இருந்ததுன்னா எடுத்து வச்சு காட்டலாம், இது இதுப்பா, இது இதுப்பான்ட்டு. ஆனால் இல்லாத பொருள் ஆனால் இருக்குது, ஏக்குது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள்ன்றது எப்படி இருக்கிறான், கடவுள்ன்றது ஒன்று இல்லை. ஆனால் இல்லைன்னா உயிரினமே இருக்காது. அதனால் கடவுள் இருக்கிறான், ஆனால் கடவுளை பார்க்க முடியாது. அதனால் இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு இருப்பது எதுவோ அதுவே கடவுள். நம்ம மூச்சை நம்மளால் பார்க்க முடியுமா? கையை பார்க்குறோம், காலை பார்க்குறோம், கண்ணை பார்க்குறோம், மூக்கை பார்க்குறோம், வாயை பார்க்குறோம். ஆனால் மூச்சை பார்க்க முடியுமா? மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா இந்த கண்ணு இல்லை, வாய் இல்லை, கால் இல்லை, கை இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் இருக்கிற மூச்சு, ஏற்கிற மூச்சை நம்மளால பார்க்க முடியல. அதான் கடவுள்.
ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, இந்த 2 வருஷத்தில் வந்து முன்னாடி ஏகப்பட்ட கோவம் எவ்வளோ இருந்துச்சு. இந்த 2 வருஷத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு உயிர் போகிற பிரச்சனை வந்தாலும் குருன்னு நினச்ச உடனே டக்குன்னு அந்த பிரச்சனை போயிடுது. ஆக்சிடென்ட் ஆகிறது கூட கார் எடுத்துன்னு வந்துக்கிறேன், அதெல்லாம் கூட நினச்சி எங்கள் கோட்டு ரோட்டில் பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு போனேன், நின்றுச்சு. பிரேக் ஃபெயிலியர் ஆனது கூட அப்படியே வண்டி நின்றுச்சு, அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
இது மாதிரி நிறைய சம்பவம் நிறைய பேருக்கு நடக்குது. அது எல்லாம் ஆண்டவன் செயல்.
அதனால் அந்த கோவம்லாம் இல்லையே எனக்கு. குரு எந்த விஷயம் நினச்சாலும் டக்குன்னு நல்ல விஷயம் நடக்குது, உடனே ஆபத்துலேருந்தெல்லாம் காப்பாற்று.
நடந்தால் சந்தோஷம், சந்தோஷம், நல்லா இருக்கு.
அதனால் எனக்கு கேட்டேன்.
ஒரு விபச்சாரியை விட கேவலமான நிலைமைக்கு போனால் அந்த பத்திரிகையினுடைய பொண்டாட்டி.
குதிரைக்காரனோட.
ஆமாம், அப்படிப்பட்டவன் அவளை அந்த நாட்டினுடைய சட்டப்படி என்னன்னா, இந்த மாதிரி கணவனுக்கு துரோகம் பண்ண பெண்களை குதிரை மேலே ஏற்றி அமுச்சிடணும்.
ஆமாம்,
ஊர் மக்கள் கல்லால் அடித்து கொண்டுடுவாங்க. இந்த கல்லால் அடித்து கொல்லும்போது அதுக்கப்புறம் இவர் மன்னராக இருந்தால் ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவன் பொண்டாட்டியே சரியில்லை, இவன் வந்து நம்மளெல்லாம் எவ்வளோ கேலி கூத்தாயிடும்.
கண்டிப்பாக உண்மை
அதனால் கேட்குறாரு ஒரு பட்டினத்தார்கிட்ட, ஐயா என் மனைவி இப்படி பண்ணிட்டா, எனக்கு இவ்வளோ அசிங்கமாகி போச்சு, நான் இனி இந்த ஊரில் வாழ முடியாது, அதனால் நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, நீ வர்றதும் வராதும் அது உன் விருப்பம், நான் வான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அவர் இவர் கூட தெரிஞ்சிடுறாரு, என் கூட வந்தால் பல இன்னல்களை படணும் அப்படின்ட்டு வந்துடுறாரு. பட்டினத்தார் வந்து சிதம்பரத்தில் சிதம்பர சாமி கிட்ட உபதேசம் வாங்கின்னு திருவோடு வாங்கின்னு வர்றார்.
ஐயா.
அந்த திருவோட்டில் வந்து முதல்ல தாயினுடைய கையில் பிச்சை வாங்கணும்னு சொல்லிட்டு வாசப்படியில் வந்து பிச்சை கேட்குறாரு. அப்போ தாய் போட வரும்போது சொல்கிறாங்க, என்னடா நீ சிதம்பர சாமி கிட்ட போய் உபதேசம் வாங்கியிருந்தா நீ ஞானி ஆயிருப்பேன்னு இப்போ கேட்டியே, சீடர் எப்படி இருக்கணும்னு அதுக்கு சொல்கிறேன்.
ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா. ஆ சரி.
சிதம்பர சாமி கிட்ட போய் உபதேசம் வாங்கினேன், அப்போ ஞானி ஆயிருப்பேன்னு பார்த்தேன், நீ இன்னும் கூட முழு ஞானி ஆகலையடா அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்றாங்க. நீ ஞானியானவனுக்கு உனக்கு எதுக்குடா திருவோடு அப்படின்றாங்க.
அதுவும் பந்தம் தானே.
அப்போ நீ அது மேலே ஒரு பற்று வச்சுக்கிறல்ல, அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, சரிம்மா நான் போட்டுட்டாமான்றாரு. இப்போ நான் சொன்னேன் போட்டுடுவேன், நான் போன பிறகு தேடி எடுத்துப்பேன், அதனால் நீயா போடாத, போனால் தேடாத அப்படின்ட்டாங்க அந்தம்மா. இவருக்கு ஓடு தொலைஞ்சு போச்சு. பத்ரகிரி வந்தார். ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையார் கோயிலில் தங்கி இருக்கிறாங்க. இவர் பத்ரகிரி போய் பிச்சை எடுத்துன்னு வர்றார் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது ஒரு நாய் கத்துற சத்தம் கேட்குது அந்த பிள்ளையார் கோயிலில்.
ஐயா.
அப்போ இவர் சீடர் பத்ரகிரி சொல்கிறாரு, சாமி ஏதோ ஒரு நாய் கத்துது சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அது பட்டினத்தார் சொல்கிறாரு, போய் பாரு என்னான்னுட்டுன்றாரு. போனால் அங்கே ஒரே ஒரு குட்டி போட்டுக்குது நாய்.
ஆ
அப்போ இதை வந்து சொல்கிறாரு, இது நாய் வந்து ஒரே ஒரு குட்டி போட்டுக்குது சாமி அப்படின்றாரு. அந்த தாய் நாய் செத்து போச்சு, நான் போய் பார்த்த உடனே அப்படின்றான். அப்போ அந்த குட்டியை நீ தான்ப்பா வளர்க்கணும் அப்படின்னுறாரு. அதனால் அந்த நாயை தூக்கின்னு திரியிறாரு. அந்த நாயை தூக்கின்னு திரிஞ்சு கடைசியாக திருவிடை மருத்துவர் வாசப்படியில் உட்காந்துங்கிறார். இவர் கிழக்கு பக்கம், அவர் வடக்கு பக்கம் உட்காந்துங்கிறார். உட்காந்துக்கும் போது சிவபெருமான் வந்து பட்டினத்தார்கிட்ட பிச்சை கேட்குறாரு. பிச்சை கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அது ஒரு குடும்பஸ்தன் உட்காந்துங்கிறான். ஏன்னா அவர் திருவோடு வச்சுங்கிறாரு, நாய் வச்சுக்கிறாரு, ஒரு கூட்டத்தை வச்சுங்கிறாரு. அதனால் அது ஒரு குடும்பஸ்தன் உட்காந்துங்கிறான், அவங்ககிட்ட போய் கேளு அப்படின்றாரு. சரின்னு சிவபெருமான் போயிட்டு பத்ரகிரி கிட்ட கேட்குறாரு, என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, நான் ஒரு பரதேசங்க. இல்லை, அந்த அங்கே உட்காந்துங்கிறாரு அவர் தான் சொல்லி அமிச்சார் அப்படின்னு.
சம்சாரி ஒருத்தர் இருக்காங்க.
அப்போது இந்த ஆளுக்கு கோபம் வந்துடுது. நம்ம இந்த ஆளை நம்பி நாடு நகரமெல்லாம் விட்டுட்டு பிச்சை எடுத்து துண்ணுன்னுக்குறோம், நம்மளை வந்து சம்சாரின்றானே, இந்த ஆள் எதுக்கு சம்சாரின்னு சொன்னான், இந்த நாயை கீழே வச்சுங்கிறதால தானே அப்படின்ட்டு நாயை ஒரே அடி அடிப்பான் ஓட்டிலேயே. நாய் செத்து போடும். நாய் செத்த உடனே நாய்க்கு மோட்சம் கிடச்சிது, ஓடு உடஞ்சி போச்சு, எல்லா பற்றும் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இறைவன் இவர் ஆட்கொண்டான். கதையை வந்து படிச்சுட்டு எல்லாம் பேசக்கூடாது.
புனைக்கதை இல்லையா? புனைக்கதையா திரிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த
அதனால் ரெண்டு பேரும் திருவிடை மருதூரில் ஐக்கியமானாங்க.
ஐக்கியப்பட்டாங்க. ஆ ஆ.
அப்போது பட்டினத்தார் வந்து திருவத்தூரில் ஐக்கியமானார். அப்போ காலாஸ்ரீயில் இந்த கதைகள்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து திருவத்தூருக்கு வர்றார். அப்போ அந்த கரும்பு நொடியை உடைச்சி சாப்பிடும் போது அந்த முனை தித்திக்குது. அப்போ தித்திக்கும் போது சொல்றார், கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றார். அந்த கரும்பு எப்படிப்பட்டதுன்னா, இப்போ கேட்டியே கடவுளை எல்லாம் அடைவாங்களான்னு, அடைய மாட்டாங்க. ஏன்னா அடைஞ்சா அது தித்திக்கும்.
இவங்க குடும்ப சுவையை தானே அறிய பார்க்குறாங்க, கடவுள் சுவையை அறிய பார்க்கலையே. சிற்றின்பத்தை தானே மனம் நாடி நிற்கிது, பேரின்பத்தை நாடி நிற்கலையே. பேரின்பத்தை நாடி நின்றால் தானே அந்த சுவை தெரியும். சிற்றின்பத்தை தேடி நிற்கும் போது சிற்றின்ப சுவை தான் தெரியும். அதனால அவருக்கு பேரின்ப சுவை தெரியுது. அந்த லிங்கம் எப்படி இருக்குதான்னா பூமியில இல்லையா, ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரிசமமாகுதான்.
அண்டத்தை போல்வே
ஆமாம், இப்போ காக்கா இருக்குது இல்லை, காக்கா கருப்பு தானே.
கருப்பு தான்.
இன்னொரு காக்கா இருக்குது தெரியுமா, அண்டங்காக்கா, அதை இதை விட கருப்பு இல்லை.
அது இன்னும் கருப்பாக இருக்கு. ஆமாய்யா.
அதனால கருப்புன்னு கூட சொல்லலை அவரு, கண்டம் கரியதாம். உலகத்திலே அதை விட கருப்பு இல்லையா. அதனால சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்ற திருவத்தூர் கடல் எதிர்க்கு நிற்குதான். அது யாருக்கு தித்திக்குன்னா தொண்டருக்கு தான் தித்திக்குமா, எல்லாருக்கும் தித்திக்காதான்.
ம்.
அதனால அவர் அங்க மோட்சம் வந்தார். இன்னைக்கு சினிமா துறையில இருந்த ஃபைட்டர் அவர் பேர் என்ன,
சுப்ராயன், சூப்பர் சுப்ராயன்.
சூப்பர் சுப்பராயன். இன்னைக்கு அந்த அவர் சமாதியான இடத்த பெருசாக கோவில் எல்லாம் கட்டி ட்ரஸ்ட்டாக ஆக்கி பெரிய விளம்பரம் பண்ணியிருக்கிறார், நல்ல வேலை செய்திருக்கிறாரு. இது மாதிரி பல பேர் பல செய்யணும்.
சரி.
செய்யாத பணத்தை நம்ம வீட்லேயே போட்டு போச்சோம்னா ஒன்றையும் உலகத்தில் எல்லாம் மறந்து போயிடும் காலப்போக்கில். இந்து மதம் மறைஞ்சது அப்படி தான். காரணம் என்ன, எல்லா மதத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. எல்லா மதத்துக்கும் ஒரு காலங்குது. முஸ்லீம் மதம் 1600 வருஷம் ஆகுது, கிறிஸ்துவ மதம் 2022 வருஷமாச்சு. ஆனால் இந்து மதத்துக்கு காலமே கிடையாது. ஆனால் காலம் இல்லாத மதம் வெள்ளைக்காரன் வந்து 300 வருஷம் உலகத்தை பிடிக்கும் போது உலகத்தில் இருந்த மதத்தெல்லாம் மறைச்சிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான். கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் உருவாச்சு. ஆனால் இந்தியாவில் 300 வருஷம் ஆண்டு கூட வெள்ளைக்காரன் இந்து மதத்தை அழிக்க முடியல. காரணம் என்ன, வாழ்க்கையோடு பிணைஞ்சது இது. அவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும், இங்கே கோயிலில் வீட்லேயே சாமி கும்பிட்டுன்னுப்பான். அதனால இதை அழிக்கவே முடியாமல் போச்சு. இந்துன்னு சொல்கிறான் உலகத்தில் சொன்னால் அதுக்கு ஒரு சரியான அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தங்கள் இல்லாத மற்ற மதத்துக்கு அர்த்தமற்ற மதங்கள். ஏன் சொல்றேன்னா, இந்துன்னா மூச்சு, இந்துன்னா சந்திரன், சந்திரகலை சூரியகலைன்னு மனுஷனுக்கு இருக்குது ரெண்டு மூச்சு இல்லையா? அப்போ உலகத்துல உலகம் வந்து விழிக்கிறதுக்கு காரணம் சந்திரனும் சூரியனும் தான். மீதி சாமிக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. அதுதான் சாமி. நீ காலையில எழுந்தா அது முகத்தை தான் பார்க்கணும். அது விடியலன்னு சொன்னா இந்த உலகம் உனக்கு தெரியாது. அப்ப சாமின்றது சந்திரனும் சூரியன் தான், மற்றெல்லாம் சாமி கற்பனை தான். இதுதான் நிஜம்.
கண்ணெதிரில் இருக்க தெரியக்கூடாது.
கண்ணெதிரில் இல்லை, அது இருந்தால் தான் நீ விழிக்க முடியும், அது இருந்தால் தான் நீ தூங்க முடியும். மற்றெல்லாம் கற்பனை சாமி தான். அப்போ அப்படிப்பட்ட சந்திரக்கலை சூரியகலை மனுஷனுக்குள்ள இருக்குது. உலகத்தில் இருக்கிற மனுஷன் எல்லாருக்கும் இருக்குது, உலகத்தில் உள்ள ஜீவனுக்கெல்லாம் இருக்குது.
அப்போ இந்துன்னா சந்திரன், இந்துன்னா மூச்சு. இது பிறக்கும் போதே உருவாகுது, பிறந்த பிறகு போய் சேரல மதத்துல,
இயற்கையோட பின்னி
இயற்கையோடவே வந்துச்சு. அதனால இந்து மதத்தை அழிக்கவே முடியாது எந்த காலத்துலையும்.
சிறப்பான விளக்கையா.
எனக்கு வந்து பயமாக இருக்குது சார், பயம் உணர்வாக இருக்குது சார் ஐயா.
நீ டாக்டரை போய் பார்க்கணும்.
அதான்
ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குதான்னு போய் பாரு.
இதில் ஹார்ட்டில் கரெக்டாக ப்ராப்ளம் இல்லை.
ஏன்னா ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா பயம் வரும் தானாகவே.
ஆ. ம்.
இல்லைன்னா உடம்புல இருக்கிற பொருள்லேயே ஆர்ட்டு, அதில் 5 பொருள் இருக்குது, ஒரு பொருளாக இல்லை ஆர்ட்டு, 5 பொருள் இருக்குது.
ம். 5 பொருள். ஆமாம்.
இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்று வீக்னஸ் வந்தால் இந்த பயம் வரும்.
ம். இது நான் முன்னே வந்து ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்டேன், ஆன்ஸ் போட்டேன் சார் அதிகமாக.
ஆமாம். ஆ
ஆ ஆமாம், ஆமாம் சார். நான் அப்போ வந்து ஆன்ஸ் போட்டோம், அப்புறம் சரக்கு அடித்தேன்.
ஆ ஆ
அதெல்லாம் போட்ட பிறகு தான் இப்போ இது மாதிரி இருக்குது சார் எனக்கு.
சரி, இந்த வரைக்கும் இருக்கட்டும்னு போ. என்ன பண்ணுறது, இதெல்லாம் அனுபவிச்சிட்டோம்ல.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆல்கஹால் போட்டோம், சரக்கு அடிச்சிட்டோம், ஜிஞ்சர் அடித்தோம், கலக்கல் அடித்தோம், கெஞ்சா அடித்தோம், எல்லாம் அனுபவிச்சாச்சு.
சரக்கு போட்டேன், ஆன்ஸு போட்டேன், அதெல்லாம் பண்ணேன். ஆ.
நம்ம எதுக்கு பிறந்தோமோ அதை அனுபவிச்சிட்டோம்.
அது அது பசங்க,
இனிமேல் செத்து போனேன் என்ன பயம் வந்தானே எது வந்தானே செத்துப்போ.
ஏன் பசங்க இருக்குல்ல, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று, மனைவி இருக்குது.
அது இருந்துட்டு போகுது. அது இருக்குதுன்னா நீ ஏன் குடிச்ச?
அதான் தெரியாத கூட கூட
தெரியாத எப்படி குடிக்க முடியும்? தெரியாத போய் ஒருத்தன் துட்டு குத்து குடிச்சிட்டு வருவானா?
இப்போ வந்து இல்லை
தெரிஞ்சுதானே போய் குடிச்ச. இந்த போய் என்னப்பா எட்டு வச்சுப்பான், வச்சு போட ஐயோ தெரியாத பட்டுச்சுங்க. அதே போல தெரியாத படம் உன் கால் போய் இன்னொருத்த மேலே
இல்லைங்க சாமி, பண்ணி கூட கூட என்ன பண்ண, அந்த மாதிரி தான் நாமளும் அந்த மாதிரி தான்.
அது அப்படிதான்பா இருக்கும். அதான் சொல்கிறேனே, அதை குடிச்சு குடிச்சு வீக் ஆகி போச்சு.
ஆ.
நீ போய் டாக்டரை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரி ஆபரேஷன் பண்ணலாம். சரி சாமி, பாடம் பண்ணலாமா?
ஏன்னா குழந்தைங்க பாடம் பண்ணால் இது வைத்தியம் பண்ணுற இடம் இல்லை, இது கடவுளை தேடுற இடம்.
ம்.
பாடம் பண்ணிலாம் இது சரியாக போடாது. காது கேட்கலங்க, பாடம் பண்ணால் காது கேட்குமா? உடம்பு சரியில்லைங்க, பாடம் பண்ணால் அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம். இங்கே நான் அந்த மாதிரிலாம் ஏமாத்துறது இல்லை.
ம்.
இது வெறும் கடவுளை தேடுறது மட்டும்தான், இங்கே எந்த வைத்தியமும் கிடையாது.
சரி, அதான் சாமி, கடவுள் நான் தான் கடவுள் தேடணும் சாமி.
அதனால இது வாழ்ந்த வரைக்கும் லாபம்னு போ, எல்லாம் பண்ணிட்டு இனிமேல் என்ன ஆகுது?
ம்.
ஏதோ இனிமேல் என்ன வேலை செய்கிற?
நான் கொத்தனார் சாமி, மேஸ்திரி.
கஷ்டப்பட்டு ஏதோ குழந்தைங்கள நல்லா படிக்க வை. படிக்கலைன்னா 10 பைசா கூட உதவாது போடும்.
ம்.
அதனால படிக்க வைங்க.
ம்.
கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் சம்பாதிச்சு ஒரு நாளைக்கு தான் இப்போ ஒரு 200 ரூபாய் கூலி வாங்கின கொத்த நேரம் 1200 ரூபாய்க்கு போட்டிங்க.
1000 ரூபாய் சாமி, 1000 ரூபாய்.
பூசுறது அரசாத்திரம் கூட இல்லை.
ஆமாம் சார்.
ஆஹா, செவுத்த பூசுறது அரசாத்திரம் கூட இல்லை கட்சியில்.
1000 தூக்கம். 1000. ஆ.
அந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. அது மாதிரி அந்த துட்டை எடுத்து குழந்தைங்கள நல்லா படிக்க வைங்க.
நாமளும்
அதுங்களாவது பின்னாடி நல்ல வேலைக்கு போட்டோம்.
நாமளும் அப்படி இல்லை.
படிக்கலைன்னா 10 பைசாவுக்கு மரியாதை கிடையாது அந்த உலகத்தில்.
ஆமாம் சாமி, நாமளும் அப்படி இல்லை சாமி. வேலை பண்ணி அந்த மாதிரி வேஷம் மட்டும் ஆடி தான் ஆகணும் சாமி. நாமளும் அந்த மாதிரி கிடையாது சாமி. நம்ம கோயிலுக்கு
அதனால் ஆடு ஆடு நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஆடு.
அதான் சாமி.
வேற என்ன பண்ணுறது? தெருக்கூத்து கட்டியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. அவனும் வேஷம் மட்டும் ஆடி தான் சாமி ஆகணும்.
ஆமாம், ஆடி அவனுக்கு துட்டு கொடுக்கணுமே, அதனால ஆடு.
அதான் சாமி, அதான் சாமி இப்போ.
அதான்ப்பா ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, மாத்திரை சாப்பிடு, பாடம் பண்ணு, சரியாக போடும்.
ம்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.